வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் தையல் மிஷின் வந்து தைக்கும்போது ரொம்ப டைட்டாக இருக்கா, அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம தைச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப டைட்டாக வந்து தைக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து மிஷினோட இந்த கீழே உள்ள பார்ட்டில் வந்து நம்ம சரியாக வந்து ஆயிலிங் பண்ணாதது தான் அதுக்கு காரணம். அதுக்கு எப்படி ஆயிலிங் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கழட்டி வச்சுக்கோங்க. அந்த பார்ட்டை மட்டும் கழட்டி எடுத்துட்டு எல்லா ஜாயிண்ட்லேயும் அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்க்ரூ பண்ணி ஜாயிண்ட் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அதில் உள்ள எல்லா பார்ட்லேயுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி ஆயிலிங் வந்து விடணும். ஒவ்வொரு ட்ராப்ஸ் வந்து விட்டால் போதும். ஃபஸ்ட்டு இந்த ஆயிலிங் விடுறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது தூசி இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்லா க்ளீனாக வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆயிலிங் பண்ணுங்கள். நம்ம நிறைய பேர் வந்து தைக்கும் போது மேலே உள்ள அந்த ஒரு மூணு பார்ட்டில் மட்டும் ஆயிலிங் வந்து விட்டுட்டு நம்ம வந்து தைக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி செய்யும்போது இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி கழட்டி வச்சுட்டு ஆயிலிங் வந்து பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நான் எந்தெந்த பார்ட்லலாம் வந்து ஆயிலிங் வந்து விடுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து இதே மாதிரி ஆயிலிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீல் பண்ணி பாருங்கள், எவ்வளோ வந்து ஸ்மூத்தாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே வந்து வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதில் காமிக்கிற மாதிரி எல்லா பார்ட்ஸ்லேயும் நீங்கள் வந்து ஆயிலிங் விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆயிலிங் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மிஷின் வந்து டைட்டாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை வந்து வரவே வராது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் தைக்கிறதுக்கும். அதே மாதிரி மிஷின் நடி எல்லாமே சரியாக இருந்து நூல் வந்து கட் ஆகுது அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா மிஷின் ரொம்ப டைட்டாக இருக்கும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து வீல் பண்ணும்போது கட் ஆகும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தைக்கிறேன், பட் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது மிஷின் எனக்கு மிதிக்கிறதுக்கு, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது தைக்கிறதுக்கு. ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எஃபி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் website I D online tailoring videos dot com. நன்றி.